போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. மாயப்பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி. நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஓம் நம சிவாய நமக.
ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் சதுரகிரி பயணம் வந்து இது வரைக்கும் இறைவனுடைய அருளால் ஆறு முறை போயிட்டு வந்திருக்கோம். இன்னமும் உயிர் உள்ள வரைக்கும் இறைவனை ச தரிசிக்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். கோரக்கர் சித்தருடைய குகையில் வந்து நாங்கள் வணங்கினதுக்கப்புறமா இந்த பூஜையை இந்த தடவை தான் பார்க்கக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிச்சு. இத்தனை தடவையில் நாங்கள் இந்த பூஜையை பார்த்ததே இல்லை. ஆனால் எல்லா வருடமுமே இந்த பூஜை வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே கோவிலில் சேர்ந்த அடியார்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த பூஜையை நடத்துகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இறைவனுடைய அந்த லிங்க உருவத்தை வந்து இங்கே பிடிச்சு கோரக்கர் வந்து நம்மளுக்கு அங்கே அருள் பாலிப்பார் அப்படின்ற நம்பிக்கையோடு இது பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேயும் எங்களுக்குமே ஒரு சில விஷயங்கள் ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடச்சிது. அந்த இந்த மாதிரி ஒரு அற்புத காட்சியை உங்கள் எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கிற பாக்கியத்தை இறைவன் எனக்கு கொடுத்ததுல ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே எல்லா வளமும் அருளும் பெற்று இறைவன் அருள் கிடைக்கணும், நல்லபடியாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். மிக்க நன்றிங்க. Thank you. Keep வாட்சிங். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ நீங்களும் இறைவனை வேண்டிக்கோங்க. நன்றி. ஓம் நம சிவாய.
ஆசீர்வாத விநாயகர் பெருமானுக்கு, லட்சுமிக்கு, ஏற்றி வைத்த அன்னை பத்திரகாளி அம்மாளுக்கு, சக்கரவர்த்தி தவத்திரு காளிசாமி திருவடிகளுக்கு, சித்தருக்கு, காளிதாசாம் திருவடிகளுக்கு. அன்னக்கொடி அன்னக்கொடி அன்னக்கொடி. தர்மம் தழைக்கும், தர்மம் தழைக்கும், தர்மம் தழைக்கும்.